உயிருள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமுமே உயிருள்ள உணவுகளை சாப்பிட, சில உணவுகள் விதிவிலக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. இப்போ வந்து பிற உயிரினங்கள் இறந்து போன உணவுகளை சாப்பிடும். இறந்து போன அழுகுன உணவுகளை சாப்பிடுவதற்கு அதற்கான உயிரினங்கள் இருக்கிறது. அப்போ நாமெல்லாம் வந்து உயிருள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். ஒரு சிங்கம் இருக்குது, புலி இருக்குது அப்படின்னா அது உயிரோடு இருக்கிற, அது செத்து போய், இப்போ ஒரு பறவை இருக்குது, அந்த பறவையை வந்து ஒரு சிங்கம் பிடிச்சிருச்சுன்னா அது செத்து போகிற மாதிரி நடிக்கும் அந்த பறவை. உடனே சிங்கத்துக்கு வந்து ஓ செத்து போச்சோ, அப்போ அதை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நகர்ந்து போகும்போது அந்த பறவை தப்பிச்சு போயிடும். அப்போ செத்து போன உணவுகளை சிங்கம் சாப்பிடாது அப்படிங்கிறது அந்த பறவைக்கு தெரிஞ்சிருக்கு. அதுபோல் மனிதர்களும் உயிரோடு உள்ள இருக்கிற உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும், நாமளும் உயிரோடு இருக்கிற, இப்போ வந்து ஒரு உயிர் கொன்னா தானே அதை, இப்போ வந்து சிங்கமாக இருந்தால் கூட ஒரு மானை வேட்டையாடுகிறது, அது உயிரோ உயிரோடு இருக்கும்போதே அது கடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. சில டைமில் மானை கொன்று விடுகிறது, அதன் பிறகு அதை சாப்பிடுகிறது. ஆனாலும் அது அது உயிரோடு தான் இருக்குது. அதில் உயிர் இல்லைன்னாலும் அதில் உயிர் இருக்குது, அந்த உடலில் தசைகளில் உயிர் இருக்குது. எப்போ அது கெட ஆரம்பிக்குதோ அப்போ தான் அது வந்து சாக ஆரம்பிக்கிறது. எப்போ அழுக ஆரம்பிக்குதோ அப்போ தான் அந்த மாமிசம் சாக ஆரம்பிக்கிறது. அதுபோல் நாம் உண்ணுகிற உணவு எது அப்படின்னா, அதுக்காக நம்ம மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியாது. நாம் வந்து பச்சை காய்கறிகளில் அதுதான் வந்து உயிர் பறிச்சமாக சாப்பிட்டோமான்னு இருக்கணும். ஒரு கொய்யாப்பழத்தை பறிச்சோமா அது அழுகிற வரைக்கும் அது உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம். பறிச்சிட்டோம் இருந்தாலும் அது அழுகிற வரைக்கும் அதில் உயிர் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு அதுபோல் வந்து ஒரு ஒரு பழம் வெண்டைக்காய் சாப்பிட்றோம், வெண்டைக்காய் வந்து பறிச்சிட்டோம், அது அழுகிற வரைக்கும் வாடுற வரைக்கும் அதில் உயிர் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி பச்சையாக சாப்பிடணும், உயிரோடு இருக்கிற உணவுகளை சாப்பிட வேண்டும். அதுதான் இந்த உடம்புல சரியான ஒரு மாற்றத்தை, ஒரு சரியான நன்மையை தரும். செத்து போச்சு, இப்போ அழுகுன வெண்டைக்காய் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாதுல்ல. அப்போ என்னாச்சு, அது செத்து போச்சுன்னு அர்த்தம். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு வெண்டைக்காய் சமைக்கிறீங்கன்னு அர்த்தம் வச்சுக்கோங்க, சமைக்கும்போது அதை சாப்பிடக்கூடாது. சமைக்கும்போது அது செத்துருது, வேக வைக்கும்போது அது செத்துருது. ஒரு வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் வேக வைக்கும்போது அது செத்து போய் விடுகிறது. அப்போ செத்து போன உயிர் இல்லை அதில், அதில் வந்து உயிர் இல்லை. இப்போ ஒரு பச்சை வெண்டைக்காவை நீங்கள் பறிக்கிறீங்க, அது கிட்டத்தட்ட நாலு நாளைக்கு அது வந்து சாப்பிடுவதற்கு ஏற்றதாக இருக்கும். அதே இது ஒரு வெண்டைக்காய் சமைக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க, இன்றைக்கி நைட்டு சமைச்சிங்கன்னா நாளை காலைல அது அழுக ஆரம்பிச்சிடும், கெட்டு போக ஆரம்பிச்சிடும். எப்போ சமைச்சிங்களோ அப்போவே அது கெட்டு போச்சு, செத்து போச்சு. அதனால் எப்பவும் பச்சை காய்கறிகள் தான் உயிருள்ள உணவுகள். இப்போ ஒரு இலையை சாப்பிட்றோம், பச்சையாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. அதை காய வச்சு பொடி பண்ணி எல்லாம் சாப்பிட தேவையில்ல. பச்சையாக இருக்கும்போதே ஒரு இலையை சாப்பிடுங்க. ஒரு மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க, ஒரு புதினா கீரையை, கொத்தமல்லி தலையை பச்சையாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. அப்படின்னா பச்சையாக இருக்குன்னா அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். நாமளும் உயிருள்ள உணவுகளை தான் சாப்பிட வேண்டும். சிங்கம் புலிகள்லாம் எப்படி உயிருள்ள உணவுகளை சாப்பிடுகிறதோ அது மாதிரி ஒரு கரடி வந்து மீனை வேட்டையாடி சாப்பிடுது. உயிருள்ள மீன்களை தான் சாப்பிடுகிறது. உயிரோடு இருக்கும்போது தான் சாப்பிடுது. அந்த மீன் செத்திருந்தா கூட அந்த த அந்த மீனில் உயிர் இருக்குது. அது எப்போ அழுக ஆரம்பிக்குதோ அப்போ தான் அது வந்து சாக ஆரம்பிக்கிறது.
அந்த வகையில் நாமும் நாம் மட்டும் என்ன சளைத்தவர்களா? நாம் தாவர உண்ணிகளாக இருந்தாலும் நாம் உயிருள்ள உணவுகளை தான். இப்போ வந்து மாடு புல்லை திங்குது, அந்த புல்லில் உயிர் இருக்குல்ல. ஒரு ஆடு இலைகளை திங்குது, அந்த இலையில உயிர் இருக்குல்ல. எப்போவாவது ஆடு வந்து ஆடோ மாடோ அழுகுன புல்லை சாப்பிடுதா? இல்லைல்ல. அப்போ உயிருள்ள உணவுகளை தான் பெரும்பாலான உயிரினங்கள் சாப்பிடுகிறது. அதுபோல் நாமளும் உயிருள்ள உணவுகளை தான் சாப்பிடணும். ஒரு புழு வந்து பாக்டீரியா இதெல்லாம் அழுகுது, அதற்கு அந்த அது உயிருள்ள உணவாக தெரிகிறது. ஒரு அழுகுன உணவு, ஒரு அழு ஒரு மாடு செத்து போச்சுன்னா அதை தின்பதற்கு ஏராளமான புழுக்கள் இருக்கிறது. ஆனால் அந்த புழுக்கு புழுக்களுக்கு அந்த உணவுகளில் உயிர் இருக்கிறது. அதற்கான உயிர் அதில் இருக்குது. உயிர் இல்லைன்ட்டு அழுகுனாலும் அதில் உயிர் இருக்குது. ஆனால் அது நமக்கு தேவையான உயிர் அதில் இல்லை. அதனால தான் நம்ம அழுகுன உணவை சாப்பிடணும். அழுகுன பொருளையும் சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் இருக்குது. அந்த உயிரினங்களுக்கு அதில் உயிர் தே உயிர் அந்த உயிர் போதுமானது. அழுகுன இதில் அதுலேயும் உயிர் இருக்குல்ல, அந்த உயிர் வந்து அந்த அந்த அதை சாப்பிடுகிற புழுக்களுக்கு பாக்டீரியாக்களுக்கு போதுமானது அப்படிங்கிறது தான். அதனால் சமைச்சு சாப்பிடக்கூடாது. பச்சையாக சாப்பிடும்போது தான் உயிருள்ள உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். சமைத்து சாப்பிடும்போது அதை சாகடித்து வேக வைத்து பிணத்தை சாப்பிடுகிறோம் என்பதாகத்தான் அது பொருள்படுகிறது. ஆடு மாடுலாம் புல் பச்சையாக தான் உயிரோடு தான் சாப்பிடுது. அதுபோல் நாமளும் பச்சை காய்கறிகளை, இலைத்தழைகளை, கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும். பறிச்சோமா அப்படி சமைக்காமல் சாப்பிடுங்க. அது எப்போ அழுக ஆரம்பிக்குதோ, எப்போ கெட்டு அப்போ அது சாக ஆரம்பித்து விடுகிறது. அதன் பிறகு அதை நாம் சாப்பிடக்கூடாது. சமைச்சிட்டோம் அப்படின்னாலும் அது சாகடிக்கப்படுகிறது, பிணமாகி விட்டது, வேக வைக்கப்படுகிறது, அதில் உயிர் இல்லை.